السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل قرض جر نفعا فهو ربا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அடிதவராமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ நாளிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு, நமக்கு அல்லாஹு தாலா வாழ்வாதாரத்திற்கென்று பல வழிகளை அல்லாஹு தாலா தொகுத்து கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி சம்பாதிக்க வேண்டும், எந்த வழியில் செலவழிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே வரிசையாக சொல்லி காட்டுகிறார். ஹலாலானதை நீங்கள் சம்பாதியுங்கள், ஹலாலானதை விற்று நீங்கள் சாப்பிடுங்கள், ஹராமை விட்டும் தவிர்ந்திடுங்கள், ஹராமானதை உண்பதை விட்டும் நீங்கள் தவிர்த்திடுங்கள் என்று அல்லாஹு தாலா சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அல்லாஹு தாலா தடுத்திருக்கக்கூடிய ஒன்றில் மிகவும் முக்கியமான ஒன்று வட்டி. வட்டி சம்பந்தமாக அல்லாஹு தாலா வன்மையாக கண்டித்திருக்கிறார். வட்டி வாங்குவதும் சரி, கொடுப்பதும் சரி, அதற்கு துணையாக இருப்பவர்களும் சரி, யாராக இருந்தாலும் அல்லாஹ் சொல்ற வார்த்தை, என்னிடத்திலே அவர்கள் போர் புரிவதற்கு தயாராகட்டும் அல்லாஹ் வார்த்தையை சொல்றான். வட்டி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு பாவம். இஸ்லாத்தினுடைய பார்வையிலும் சரி, ஹதீஸினுடைய பார்வையிலும் சரி, குர்ஆனுடைய பார்வையிலும் சரி, வட்டி என்பது என்னங்க, மிகப்பெரிய ஒரு பாவம். எப்பவுமே சின்ன பாவத்தோட லிஸ்டில் வட்டி வராது, பெரும் பாவத்தினுடைய பட்டியலில் தான் என்னங்க வட்டி என்பது வரும். அந்த வகையில் காலத்துடைய மாற்றத்தால், ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் கடந்து விட்டது. அந்த காலத்தினுடைய மாற்றத்தால் இன்றைக்கு நம்மிடத்தில் பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் சின்ன பாவமாக கருதப்படக்கூடிய ஒரு சூழல் நம்மிடத்தில் உருவாயிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாவத்தை எல்லாம் பெரும் பாவங்கள் என்று பட்டியலிட்டார்களோ, அது ஜினா விபச்சாரமாக இருந்தாலும் சரி, அல்லது வட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது என்னங்க பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவெல்லாம் பெரிய பாவங்கள் என்று பட்டியலிட்டு சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்களோ அதுவெல்லாம் நம்மிடத்தில் என்னங்க சின்ன சின்ன பாவங்கள். அதனுடைய கணம் இன்றைக்கு இல்லை. சுருக்கமாக சொல்ல போனால் அதுதான் அதனுடைய பாவத்தினுடைய வெயிட், அந்த கணம் இன்னைக்கு நம்மிடத்துல இல்லை. சர்வ சாதாரணமாக நாம் என்னங்க அந்த பாவத்தை எல்லாம் செய்ய ஆரம்பித்து விட்டோம். எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி கொஞ்ச நாள்லேயே அன்றைக்கு இருந்தவங்கலாம் சொன்னாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது, அது முன்ன மக்கள் எல்லாம் பெரும் பெரும் பாவங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, உயிரோடு இருக்கும்போது இப்படி பாவங்கள்லாம் செய்யலைன்னு சொன்னது 1000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ 1000 வருஷத்தை தாண்டி நாம் இருக்கோம். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி 30 வருஷம் தான் இருக்கும். 30 வருஷத்துல சொல்றாங்க, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் எதுவெல்லாம் பெரும்பாவம், உஹது மலை அளவுக்கு பெரும்பாவங்களாக நாங்கள் என்னுடைய மனதில் நினைத்து வைத்திருந்தோமோ அவைகளெல்லாம் உங்களிடத்தில் என்னங்க ஈ கொசுவினுடைய ரெக்கையின் அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு உங்களிடத்தில் நாங்கள் கனமாக நினைத்த பாவம் எல்லாம் உங்களிடத்துல சன்னமான பாவங்களா சிறிய பாவங்களா செய்ய ஆரம்பிச்சு விட்டாங்களான்னு சொன்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி 30 வருஷத்துக்கு அப்புறம் சொன்னது. கிட்டத்தட்ட அவர்கள் சொல்லி இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு மேலேயாச்சு. இப்ப நம்மளுடைய காலகட்டத்தில் அந்த பாவம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் என்னங்க சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மிகவும் சன்னமான பாவமாக கருதி விட்டோம். எதுவாக இருந்தாலும் சரி, மது அருந்துவதாக இருந்தாலும் சரி, சர்வசாதாரணமாக ஜினாவாக இருந்தாலும் சரி, வட்டியாக இருந்தாலும் சரி, எதுவெல்லாம் பெரும் பாவங்களோ அவைகள்லாம் நம்மளிடத்தில் என்னங்க சின்ன சின்ன பாவங்களாக ஆகிவிட்ட ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்று, மிக முக்கியமான அடையாளங்கள்ல ஒன்று என்னன்னா, பாவங்களை மனிதர்கள் செய்வாங்க, அதுக்கு என்னங்க பேர்களை மாற்றி வைத்து கொண்டு அந்த பாவங்களை செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது கியாமத்தோட அடையாளம். இன்னைக்கு நம்ம செய்யறோம் அப்படின்னா. ஏன்னா வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை ஹதீஸ்ல எப்படி வருது, ஒயு சம்மூனஹு பிகைரி இஸ்மின், அதற்கு அது அல்லாத பேரை என்னங்க மாற்றி வச்சுக்கிட்டு மது அருந்துறது தான் ஹராம், அதுக்கு வேற ஒரு பேரை வச்சுட்டு செய்வாங்க. வட்டி வாங்குறது கூடாதுதான், அதுக்கு பேர் லேபிளை மட்டும் வேற லேபிளை மாட்டி ஒட்டிட்டு உள்ள அதே பாவம் தான், வட்டி தான், அதே ஜினா தான், என்னங்க குடுக்கல் வாங்கல் அதே தவறு தான், லேபிள் மட்டும் மாற்றி ஒட்டிக்குவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஒ யுசம்மூனஹு பிகைரி இஸ்மின், அது அல்லாத பெயர்களை மாற்றி வைத்துக் கொண்டு பாவங்களை சர்வசாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இது என்னங்க கியாமத்துடைய அடையாளம். இன்னைக்கு பரவலாக நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம் அந்த பாவத்தை. அல்லாஹ் மன்னிக்கணும். வட்டியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு மனிதன் அது கொன்று விடும் சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அது வட்டி தானே, அது வந்து 0% வட்டி. இன்னைக்கு பேர்களை நிறைய விதத்தில் நம்ம மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து இன்ட்ரெஸ்ட் தான், அது ஒரு சர்வீஸ் சார்ஜ் தான், அது பெருசாக வட்டி ஆகாது. இப்படி பேர்களை மாற்றிக்கொண்டு செய்ய ஆரம்பிப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே சொல்லிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம நடைமுறையில் வந்துகிட்டு இருக்கு. எனவே எந்த வட்டியாக இருந்தாலும் பேர்களை மாற்றிக்கொண்டு செய்தோம் என்று சொன்னாலும் வட்டி என்பது கூடாது. அதே போன்று மார்க்கத்தில் நம்ம வட்டியை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சின்ன பாவத்தினுடைய பட்டியலில் வட்டி என்னங்க வரவே இல்லை. பெரும் பாவங்களுடைய பட்டியலில் தான் என்னங்க வட்டியை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். பெரும் பாவங்களுடைய பட்டியலில் ஜினா செய்வது, அதே மாதிரி நாங்கள் மது அருந்துவது, பெற்றோர் நோவினை செய்வது, இந்த மாதிரி பெரும் பெரும் பாவங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டியலில் தான் அல்லாஹ் தஆலா வட்டியையும் வைத்திருக்கிறான். சிறிய பாவங்களுடைய பட்டியலில் என்னங்க வைக்கவில்லை. அதே மாதிரி திருக்குர்ஆன்ல வந்து வட்டியை பற்றி 4 வசனங்கள், நிறைய வசனங்கள் வந்தாலும் கூட ஒரு 4 விஷயம், 4 ஆயத்து, நாலுமே 4 செய்தியை சொல்லுது. முதல் ஆயத், முதல் விஷயம் என்னன்னா, யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். அதாவது கியாமத் நாளில் எழுப்பும் போது அந்த வட்டியோட தொடர்புல இல்லாங்க பார்த்தீங்களா, வட்டியை வாங்கினவங்களா இருக்கட்டும், கொடுத்தவர்களாக இருக்கட்டும், அதற்கு துணை போனவர்களாக இருக்கட்டும், கையெழுத்து போட்டவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, குர்ஆனுடைய வாசகம் யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் பிடித்ததை போன்று எந்திரிக்கப்படுவான்னு வருது குர்ஆன்ல. எப்படிங்க மற்றவங்க நார்மலாக எந்திரிக்கிற மாதிரிலாம் அவன் எந்திரிக்க மாட்டான். ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சது மாதிரி எந்திரிச்சான்னு சொன்னா அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவர் என்னங்க வட்டியோடு, வட்டி பரிவர்த்தனையோடு தொடர்போடு இருந்தவர்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அங்கேயே காண்பித்து விடுவார். குர்ஆன்ல சொல்லக்கூடிய இது முதல் வகை. ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? வதரு மா பகிய மினர் ரிபா யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரு மா பகிய மினர் ரிபா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, வட்டியை விட்டும் நீங்கள் என்னங்க விட்டு விடுங்கள். இதுவரையும் வாங்கினது இருக்கட்டும், கொடுத்தது இருக்கட்டும், இனிமேல் நீங்க வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியை விட்டு விடுங்கள். இப்ப இல்லம் தஃஅலு, நீங்கள் விடவில்லை என்று சொன்னால் ஃபஅஸனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடனும் அவனுடைய தூதருடனும் என்னங்க போருக்கு தயாராகுங்கள்னு கூப்பிடுறான். இந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இது வந்து மிக மோசமா அல்லாஹ் தாலா கோபத்துல சொல்லக்கூடிய வார்த்தை. ஹர்பின்ற வார்த்தை போர் செய்யறதுக்கு யூஸ் பண்ற வார்த்தை. அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய ரசூலிடத்திலும் போர் புரிவதற்கு தயாராகுங்கள்னு சொல்லும் போது, ஏன்னா குர்ஆன்ல எல்லா பாவத்துக்குமே அல்லாஹ் தாலா சொல்றான். எங்கேயுமே வந்து என் கூட போருக்கு வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடல வட்டியை தவிர. வட்டி வாங்குவதற்கு அல்லாஹ்வுடன் ரசூலுடன் போருக்கு வாங்கன்னு கூப்பிடுறான்னு சொன்னா அந்த பாவத்தினுடைய கணம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நாம் என்னங்க யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பாவங்கள் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்ல. அங்க சொல்லும் போதெல்லாம் நீ இதை செய்யாத, நான் உனக்கு நரகத்தை கொடுத்துருவேன், இப்படி செய்யாத, நான் உன்னை தண்டிச்சிருவேன் தான் நல்லா வரிசையாக சொல்றான். ஆனா வட்டியை பற்றி வரும்போது மட்டும் வார்த்தை இப்படி வருது, ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடனும் அவருடைய தூதருடனும் போருக்கு தயாராகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் வட்டி நாம் எந்த அளவிற்கு அந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தாயிஃப்ல ஒரு கூட்டம், சகீஃப்னு ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்களுக்கும் மக்காவில் உள்ள அபூ ஜஹலுடைய கூட்டம் பனு ஹுசைன், அவங்களுக்கும் இடையில வட்டி பரிவர்த்தனை இருந்துச்சு. கொடுக்கல் வாங்கல, வட்டி வாங்குவாங்க கொடுப்பாங்க, அந்த தொடர்பெல்லாம் இருந்துச்சு. எப்பொழுது என்னங்க ஆயத்து இறங்குச்சோ உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிறைய தீனார் நிறைய திருகம் வர வேண்டியது இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எப்போ ஆயத்து இறங்குச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருக்காங்க, தாயிஃப் வாசிகள் கடிதம் எழுதி அனுப்புறாங்க, இது என்ன இந்த ஆயத்து இறங்கி இருக்கே, இது உண்மையா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா உண்மைதான், இனிமேல் நீங்க வட்டியை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. ஃபஅதனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, தவிர்ந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் போர் புரிவதற்கு நீங்கள் தயாராகுங்கள்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அப்பொழுது அந்த வட்டியை அப்படியே தள்ளுபடி செய்து விட்டார்கள். அது மட்டும் இல்லை, ஹஜ்ஜில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையாக அறிவிப்பு செய்தார்கள். அலா இன்ன ரிபல் ஜாஹிலிய்யதி மௌதுஉன், அறியாமை காலத்திலே செய்யப்பட்ட எல்லா வட்டிகளும் தள்ளுபடி செய்யப்பட்டது, இனிமே யாரும் வட்டி வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் என்னங்க தெளிவாக அறிவிப்பு செஞ்சு வட்டியை ஹராமாக்குனாங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி, குர்ஆன்ல வரக்கூடிய மூணாவது செய்தி, லா தஅகுலு ரிபா அல்ஆஃபம் முதாஅஃபத்தன், வட்டியை நீங்கள் பன்மடங்காக என்னங்க அதை வந்து பெருக்கி சாப்பிடாதீர்கள்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா குர்ஆனுடைய பார்வையிலும் சரி ஹதீஸினுடைய பார்வையிலும் சரி வட்டியை சாப்பிடுபவர் இருக்காங்களே அவங்க என்னங்க நரக நெருப்பதனுடைய அந்த நெருப்பை தான் சாப்பிட்றாங்கன்னு குர்ஆன்ல வருது. குர்ஆனுடைய பார்வையிலும் சரி ஹதீஸுடைய பார்வையிலும் வட்டியை சாப்பிட்றவங்க என்னங்க நரகத்தினுடைய அந்த நெருப்பு துண்டை தான் சாப்பிட்றாங்கன்னு வருது. வட்டியை நீங்கள் பன்மடங்காக பெருக்கி சாப்பிடாதீர்கள். இது அல்லாஹ் சொல்ற மூணாவது வகை. நான்காவது செய்தி, அல்லாஹ் சொல்ற நான்காவது செய்தி, செய்தின்னு சொல்றதை விட வாக்குறுதின்னு சொல்லலாம். அல்லாஹ் சொல்ற நான்காவது வாக்குறுதி, எம் ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹு தாலா வட்டியை என்னங்க அழித்தே தீருவான். எந்த காரணமாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ரிபா எம் ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹ் அழித்தே தீருவான். நீங்கள் உலகமெல்லாம் திவாலா இருக்கக்கூடிய வங்கி இடத்துல போய் கேட்டு பாருங்க, ஏன் திவாலா போனன்னு அந்த வரலாறு காரணம் இதுதான். அதாவது வட்டி வந்து நம்மளுடைய சம்பாத்தியத்திற்கு அழகாக இருக்கும், செழிப்பா தெரியும், வளர்ற மாதிரி தெரியும். நீங்க வட்டி வாங்குற தொடர்புல இருக்கவங்கள பாருங்க, டக்கு டக்குன்னு இடம் வாங்குவாங்க, டக்கு டக்குன்னு வீடு கட்டுவாங்க, பெரிய பெரிய மாளிகையெல்லாம் கட்டுவாங்க, எல்லாமே கட்டுவாங்க. கடைசியில் என்னங்க சுக்குநூறு ஆயிரம். வட்டி என்பதை என்னங்க அல்லாஹ் தாலா அழித்தே தீருவார். ஒரு மனுஷன் ஓரளவுக்கு உடம்பு வைக்கிறாருன்னு சொன்னா வாரத்துக்கு ஒரு 2 கிலோ 5 கிலோன்னு ஏறினா பரவாயில்ல, 15 கிலோ 20 கிலோன்னு வாரம் ஏறிக்கிட்டே போனா என்னங்க ஆகும்? டப்புன்னு வெடிச்சிடும். அதுதான் உதாரணம். அது ஒரு அளவாக தான் வருமானம் வரணும். வட்டி வருது, அதை அழகுபடுத்தி காண்பிக்கும். சைத்தானுடைய வேலையே அதுதானே, அழகுபடுத்தி காண்பிக்கிறதான் சைத்தானுடைய வேலை. வட்டி என்பதும் அப்படித்தான், அழகுபடுத்தி காண்பிக்கும். ஆனால் அசலில் அந்த வளர்ச்சி ஆபத்தான வளர்ச்சி, அது ஆரோக்கியமான வளர்ச்சி அல்ல. அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த வட்டியை அழித்தே தீருவான். இது நான்காவது வகை. அதே மாதிரி அல்லாஹு தாலா குர்ஆன் எப்படி சொல்றான், வலவ் அஜபக கஸ்ரத்துல் ஹபீஸ், ஒரு காலும் நல்ல சம்பாத்தியமும் கஸ்ரத்துல் ஹபீஸ் கெட்ட சம்பாத்தியமும் என்னங்க ஒன்னாகாதுன்னு வருது. நம்ம ஹலாலான வருமானத்துல சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானமும் சரி, ஹபீஸ் வட்டியாக இருந்தாலும் சரி, மோசடி செஞ்சு சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றாக என்னங்க சேர முடியாதுன்னு வருது. அதிகமான கிதாபுகள்ல எழுதுறாங்க, மின் அஹ்பத்தில் அக்ஸாப். பெரும்பாலும் எல்லா கிதாப் வட்டி சம்பந்தமாக எழுதுகிற கிதாபில் அதிகமாக வர்ற வார்த்தை மின் அஹ்பத்தில் அக்ஸாப். வருமானங்களிலேயே கேடுகட்ட வருமானம் எதுன்னு சொன்னா வட்டி தான். வட்டியை வாங்கி சம்பாதிக்கிறாருன்னு சொன்னா வருமானங்களிலே அஹ்பத்தில் அக்ஸாப், கேடுகட்ட வருமானம்னு சொல்லி என்னங்க கிதாபுகள் எழுதுறாங்க. இப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். இப்ப உதாரணமா வட்டிங்கிறோம், வட்டி கடை வச்சுட்டு உட்காரணும் அப்படின்னா வட்டின்னு போர்டு போட்டுட்டு கடை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாரு, அவர் தான் வட்டிக்கு வாங்குறாரு அப்படின்னு அர்த்தம் இல்லை. வட்டியில என்னங்க யார் கூட போனாலும் சரி, துணை நிற்கிறவங்களா இருந்தாலும் சரி, கையெழுத்து போறவங்களா இருந்தாலும் சரி, என்னங்க இப்பெல்லாம் நிறைய பேர் டப்பு டப்புன்னு லோன்ல போய் நின்றுறாங்க. நல்லா பாதுகாக்க வேண்டும். ஒரு காலத்துல லோன் வாங்குறதுக்கெல்லாம் யோசிச்சாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டம் அப்படியே உல்டாவாயிருச்சு. சர்வ சாதாரணமாக இன்னைக்கு பேங்க்ல லோன் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா சில மனிதர்லாம் கடனா வாழ்றதே லட்சியம் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படிங்க, எங்கேயாவது சம்பாரிச்சு எங்கேயாவது ஒரு பக்கம் லோன் கட்டிக்கிட்டே இருக்கணும். 3 வண்டி வச்சிருப்பாரு, 3 டூ வீலருக்கு லோன் கட்டிக்கிட்டே இருப்பாரு. 20 வருஷம் கட்டி அப்படியே மௌத்தா போயிடுவார். அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. காலம் பூரா என்னங்க எங்கேயாவது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹலாலான வகையில சம்பாதிப்பதாக இருக்கட்டும், ஒரு வியாபாரத்தின் மூலம் சம்பாதிப்பதாக இருக்கட்டும், இதுல வரக்கூடிய காசு இருக்கு பார்த்தீங்களா, இதை வாங்கி நீங்க வேற எங்கேயாவது வட்டி கட்டிட்டு இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அதில் உள்ள பரக்கத்து இல்லாமல் போயிடும். நல்ல சம்பாத்தியமாக தான் இருக்கும். என்னங்க நம்ம வந்து தவறாக சம்பாதிக்கல, நல்ல சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, நாம் வேற எங்கேயாவது ஒரு இடத்தில் வட்டி கட்டி கொண்டிருந்தோம் சொன்னால், ஒரு லோன் கட்டி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த வருமானத்தில் எந்த விதமான பரக்கத்தும் இருக்காது. ஏன்னா அல்லாஹு தாலா எம்ஹக்குல்லாஹு ரிபா, அழித்தே தீருவான் என்று அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லிவிட்டான். இப்ப நம்ம சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னன்னா வட்டியை ஏன் அல்லாஹு தாலா ஹராம் ஆக்குனா, அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி தானே இருக்கு, அதை பேசாம விட்டுட்டா என்னன்னு சொல்லி சந்தேகம் வரலாம். வட்டியை அல்லாஹு தாலா ஹராம் ஆக்குனதுக்கு ரெண்டு வகை இருக்கு, ரெண்டு காரணம் இருக்கு. என்னன்னா, முதல் காரணம் வந்து பகரம் இல்லாம வருது. உதாரணத்துக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா, 1 லட்ச ரூபா கொடுக்குறோம், ரிட்டர்ன் கொடுக்கும் போது 1 லட்ச ரூபா தான் கொடுக்கணும். இந்த மாசத்துக்குள்ள கொடுக்காட்டிங்க 1,10,000 ரூபா கொடுக்கணும், 1,20,000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னா அந்த 10,000க்கும் 20,000க்கும் பகரம் இல்லை. அதில் நம்மளுடைய உழைப்பு என்ன இருக்குன்னு தெரியல. எனவே கூடாது. என்னங்க, எந்த ஒரு பகரமும் இல்லாமல் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இப்படி, குல்லு நஃபஇன் ஜர்ரன் பஹுவ கதா, அதாவது எந்த ஒரு பகரம் இல்லாமல் வரக்கூடிய ஒவ்வொரு கடனும் என்னங்க அது வட்டின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மட்டுமல்ல, இது வேற வகையில டிமாண்ட் பண்ணாலும் வட்டி தான். 1 லட்ச ரூபா தர்றேன், இதுக்கு பகரம் எனக்கு அந்த வேலையை முடிச்சு கொடு, அந்த இதை அப்படி பண்ணி கொடு, இதுவும் வட்டினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகரமா காசா கொடுத்தோம்னு சொன்னா காசா தான் வரணும். ஏன்னா ஒரு உலகம் இயங்குறதே எப்படின்னு சொன்னா, ஒரு பொருளை தயார்படுத்துறதுல அதை கொண்டு வந்து சந்தைப்படுத்துறது தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு கிலோ தக்காளி வாங்குறோம், ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்குறோம்னு சொன்னா காசை கொடுக்குறோம், பொருளை வாங்குறோம். அப்படித்தான் நடக்குது உலகத்துல. பொருளை வாங்குறோம், காசை கொடுக்குறோம். ஆனா இது இங்க என்ன தெரியுமா நடக்குது? காசை கொடுக்குறோம், அங்கிருந்து காசை வாங்குறோம். இங்க வந்து பண்ட மாற்று முறை ஏற்படலை. 100 ரூபா காசை கொடுக்குறோம், 150 ரூபாயா காசை வாங்குறோம். இது வட்டி. பண்ட மாற்று முறைக்கு பேர் வட்டி இல்லை. காசாக திருப்பி வருவதால், இது எந்த பகரமும் இல்லாமல் வருவதால் இது வட்டி. எனவே இது இஸ்லாத்தினுடைய பார்வையில் இது ஹராம். இது முதல் வகை.
ரெண்டாவதா ஏன் ஹராம் அப்படின்றதுக்கு ரெண்டாவது காரணம் எழுதுறாங்க கிதாபுல. அதாவது இன்னைக்கு ஹியூமானிட்டின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க. மனிதாபிமானம். மனிதாபிமானம் என்னங்க, செத்து போயிடும். மனிதாபிமானம் குழி தோண்டி புதைச்ச மாதிரி ஆயிரும். அது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றதுன்னா, ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காரு, வீட்டில் பீரோவில் போட்டு பூட்டி வச்சிருக்காரு, ஸ்லீப்பிங் மூட்ல இருக்கு, அது இப்போதைக்கு அவருக்கு தேவையில்லை, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அந்த காசு தேவையில்லை. இப்போ அவருடைய அண்டை வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஏதாவது நோய் அல்லது அவருடைய வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஒரு எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது. இப்போ அவர்கிட்ட போய் கேட்குறாரு, அந்த 1 லட்ச ரூபாயை வீட்டில் வச்சிருந்தாலும் அது சும்மா தான் இருக்கும். இதனங்க இவர்கிட்ட கேட்குறாரு, இவர் கொடுக்குறாரு, 1 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, நீ இதை வச்சிரி, 1 லட்ச ரூபாய் நீ திருப்பி கொடுக்கும் போது 1,10,000 ரூபாயா கொடு, 1,20,000 ரூபாயா கொடுன்னு சொன்னார்னா ஏன் மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைத்தவன் என்று அர்த்தம். எனவே ஏன்னா வட்டியை வாங்கக்கூடிய நிலைமையில யாருங்க இருப்பா? ஏழைகள் தான் இருப்பாங்க. கொடுக்கக்கூடிய நிலைமையில செல்வந்தர்கள் தான் இருப்பாங்க. செல்வந்தர்கள் திரும்பி திரும்பி அவங்க மேல என்னங்க கேட்கும் போது ஒரு ஆதிக்கம் செலுத்துவது போன்று இருக்கு. அவங்க மீது என்னங்க அதிகாரம் செலுத்தி அவங்க மீது கஷ்டத்தை கொடுத்து பணத்தை வாங்குவது, இதற்கு பேர் வட்டி. இது கூடாது. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை, மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைக்கும் வகையில இந்த வட்டி இருக்கிறது. எனவே இஸ்லாத்தினுடைய பார்வையில் வட்டி என்பது என்னங்க மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். மிகப்பெரிய பாவம், சின்ன பாவத்தினுடைய பட்டியலில் அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை. கடைசியாக ஒரே ஒரு செய்தி, அதாவது அப்துல்லாஹ் இப்னு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு சஹாபி, ஒரு மதீனாவில் இருந்தாங்க, வலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதீனாவில் இருக்கிறாங்க. ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு போதையில் ஒரு மது அருந்திக்கிட்டு ஒரு வயதானவர் அவர் பாட்டுக்கு தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுகிறார். ஏன்னா பொதுவாக மது அருந்திட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய சுயநிலைவில் இருக்க முடியாது. அவர் வார்த்தைகள் எல்லாம் வித்தியாசமாக வருது, ஒவ்வொரு வார்த்தைகளுமே கெட்ட கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறாரு. ஒரு மனிதர் அங்கிட்டு கிராஸ் ஆகி போறாரு, என்ன நல்லா பாதுகாக்க வேண்டும், இவர் என்ன வார்த்தையெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப கொச்சையா பேசுறாரு, என்ன மனிதர்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டே போறாரு. பேசிக்கிட்டே போறப்ப ஒரு வார்த்தை சொல்றாரு, அல்லாஹ் தாலா படைத்திருக்கக்கூடிய மோசமானதே என்னங்க மதுதான் போல தெரியுது, ஒரு மனிதன் மதுவை குடிச்சு இவ்வளவு ரோட்ல கேவலமா பேசிட்டு போறானேன்னு சொல்லிட்டு, அந்த காலத்துல எப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கும் போது கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுறேன்ற பேர்ல இப்படி சொல்லிட்டார். அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய வஸ்துலே ஹராமலே மோசமானது என்னங்க மதுவா தான் இருக்கும், மதுவை தாண்டி வேற ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா என்னுடைய மனைவி தலாக்குன்ட்டார். சொன்ன வார்த்தை எப்படின்னு பாருங்க, மது இல்லாம அதை விட மோசமான பாவம் வேற ஏதாவது இருந்துச்சுன்னா என்னுடைய மனைவி தலாக்குன்ட்டாரு. வேற பாவம் இருக்கிறதுக்கு இவருடைய மனைவி தலாக்காருக்கு எந்த சம்பந்தமும் தெரியல சொல்லிட்டாரு. இப்ப சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நேரா என்னங்க மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஓடுறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், மதீனால மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கும் போது வேற யாருமே பத்துவா கொடுக்க மாட்டாங்க, தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. தீர்ப்பு சொன்னா தீர்ப்பு ஏற்றுக்கப்படாது. நேரா தீர்ப்பு கேட்கறதுக்காண்டி ஓடுறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்துவா கொடுக்குறாங்க. விஷயத்தை கேட்டு அவங்க உடனே சொல்லலை, நாளைக்கு வான்னு அனுப்பிச்சிடுறாங்க, போயிட்டாங்க. திருப்பி ரெண்டாவது நாள் வந்தாங்க, ரெண்டாவது நாள் நாளைக்கு வான்னு அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி மூணாவது நாள் வந்து கேட்டாங்க, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் இப்படி சொல்லிட்டேன், என்ன செய்யறது, எனக்கு ஏதாவது தீர்ப்பு சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து எல்லா ஹதீஸ்களையும் பார்த்துட்டேன், குர்ஆன் முழுக்க ஆய்வு செஞ்சு பார்த்துட்டேன், எங்கேயுமே மதுவை விட என்னங்க வட்டி கீழேன்னு வரல, மதுவை விட வட்டி மேலன்னு தான் வந்திருக்கு. அதனால நீ சொன்னது என்னன்னா, மதுவை விட வேற ஏதாவது கூட இருந்துச்சுன்னு சொன்னா என் மனைவி தலாக்குன்னு சொன்ன, இல்லைன்னு சொன்னா, இப்போ மதுவை விட வட்டி மேலே இருக்கு, மது கொஞ்சம் கீழே தான் இருக்கு, அதனால உன்னுடைய மனைவி தலாக்குன்னு சொல்லி பத்துவா எழுதி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நாம் இந்த இடத்துல யோசித்து பார்க்க வேண்டும். நாம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக கடைகளில் பேங்குகளில் பழகுற ஒரு விதத்தின் காரணமாக இன்னைக்கு நம்ம இடத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்னன்னா, அதாவது மது அருந்துறாரு, அதெல்லாம் நம்ம வந்து பெரிய பாவமாக நினைக்கிறோம். சரி, அவரும் நல்ல மனுஷன், அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டார், ஒரு குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா. மது அருந்தினாலும் கூட பரவாயில்லை என்று தோணுகிறது ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது. வட்டி வாங்குவது அதை விட பெரிய பாவம். ஏனென்றால் அல்லாஹ் தஆலாவே சொல்கிறான், என்னங்க, என்னிடத்துல போருக்கு வாங்கணும், வட்டி யார் வாங்குறாங்களோ கொடுக்குறாங்களோ, ஃபைல்லம் தஃஅலு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்விடத்துல ரசூலிடத்திலையும் போருக்கு வாங்கன்னு சொல்றான். அந்த அடிப்படையில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்வா கொடுத்தாங்க, மதுவை விட பெரிய பாவம் வட்டி தான், எனவே நீ உன்னுடைய மனைவியை நீ தலாக் விட்டு தான் ஆக வேண்டும் என்று சொல்லி பத்துவா கொடுத்து முடித்து விட்டார்கள். எனவே வட்டி என்பது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வட்டி போன்று கெட்ட சம்பாத்தியத்தை விட்டும் பாதுகாத்து ஹலாலான வருமானங்களிலே சம்பாதித்து நம்மளுடைய பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 6ஆம் தேதி 8வது மாதம் புதன்கிழமை நம்மளுடைய மதரசா நிஸ்வான் மதரசா இங்கே நம்ம மஹல்லால ஆரம்பிக்க இருக்குது. 8ஆம் தேதி வந்து நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்க இருக்குது. புதன்கிழமை வந்து 4:30 மணிக்கு ஒரு 3:30 மணி அளவில் பெண்கள் பயான் இருக்குது. உங்களுடைய வீடுகளில் உள்ள பெண்களையும் நீங்கள் சில பயானுக்கு அனுப்பி வைங்க. ஏன்னா பெண்களிடத்துல வந்து நல்ல செய்தி போய் சேர்ந்துருச்சுன்னு சொன்னால், அவங்களோட தீன் வந்துருச்சுன்னு சொன்னால் வீடு முழுக்க என்னங்க ஹயாத் ஆயிரும். நம்மள்கிட்ட வருவதை விட பெண்களிடத்துல தீன் போய் சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் அந்த வீடு என்னங்க அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு வீடாக, பரக்கத்துள்ள ஒரு வீடாக மாறிவிடும். அந்த அடிப்படையில் நம்மளுடைய மஹல்லாவில் 8ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்க இருக்குது. அதற்கு முன்னாடி 6ஆம் தேதி புதன்கிழமை பயான், பெண்களுடைய பயான் இருக்குது. அவங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் சொல்லுவாங்க. உங்களுடைய பெண்களையும் உங்களுடைய வீட்டில் உள்ள பெண்கள் அனைத்து பெண்களையும் அந்த பயானுக்கு அனுப்புங்கள். அதே போன்று அதை மதரசாவில் சேர்க்கக்கூடிய சேர்க்கையும் அந்த நேரத்தில் நடைபெறும். உங்களுடைய சிறிய மாணவிகளாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மதரசாவிற்கு அனுப்பி வைத்து இம்மை மறுமையினுடைய பலனை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.